லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல ராகு பகவான் சுக்கிர பகவான் இருக்காருன்னு வச்சுங்க. லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல ராகு பகவான் சுக்கிர பகவான் இருந்தால் அவங்களுக்கு பிடிச்ச சட்டை தான் போடுவாங்க. நீங்கள் ஒரு குழந்தைகிட்ட போய் நீங்கள் ஜவுளிக்கடையில் கூட்டிகிட்டு போய் நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, அவங்களாம் பிடிக்கவே வேண்டாம் வேண்டான்னே சொல்லுவாங்க. இவங்களாம் பேரண்ட்ஸே பார்த்து ஒரு விருப்பப்பட்டு 2-3 ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. வீட்டில் வந்து குளிச்சுட்டு மறுநாள் போட்டு சொன்னால் அவருக்கு எனக்கு வேண்டாம், அந்த பழச ட்ரெஸ்ஸே கொடுங்க, பழசை போடுங்க, பழசை கொடுங்க அப்படிம்பார். அது கிழிஞ்சா இருந்தால் பரவாயில்ல எனக்கு கொடுங்க அப்படிம்பார். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து மூணாம் இடத்துல வந்து ராகு சுக்கிரன் இருந்தாலும் இந்த மொபைல், இன்டர்நெட்டு, தகவல் தொடர், கலர் கலராக போகிறது, டிசைன் டிசைனாக போகிறது, இந்த பேண்ட்டை கிழிச்சு விட்டு போகிறாங்களே வச்சுக்க, அந்த முட்டிக்கிட்டெல்லாம் கிழிஞ்சிருக்கும், வெட்டி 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 விட்டுருப்பாங்க, அது ஒரு ஃபேஷனாக இருக்கும். பேண்ட்டை கிழிச்சு விட்டு போடுறது ஃபேஷன் ஒன்று இருக்குது. அந்த மாதிரிலாம் போடுறது எப்படின்னா, நல்ல பேண்ட்டு வீட்டில் இருக்கும், அதை அவங்க போட மாட்டாங்க. அந்த கிழிஞ்ச பேண்ட்டு சரியில்லாத, அதாவது இப்போ லேட்டஸ்ட்டாக பேசினா வருது இல்லை, அந்த மாதிரிட்டு தான் போட்டுட்டு போவாங்க. அவங்க பேரண்ட்ஸு நாங்களாம் இப்படிலாம் இல்லைப்பா, இப்படி இப்படி போனால் எங்களெல்லாம் ஒரு மாதிரி கேவலம் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஆனால் அந்த பசங்க அதெல்லாம் கிடையாது. நீ என்ன தங்கமான ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாலும் சரி அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி பேசணும் என்ன, இன்றைக்கி நாலேஜில் என்ன மாதிரி ட்ரெஸ் போடுறாங்க, என்ன மாதிரி முடி வெட்டுறாங்க, என்ன மாதிரி முடி வச்சுக்கணும், அப்படி தான் அவங்க பயன்படுத்துவாங்களே ஒழிஞ்சு பேரண்ட்ஸ் நாங்கள் இப்படிலாம் இருந்தோம் அப்படிலாம் வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் சொன்னால் அவங்களுக்கு சுத்தமாக கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க மைண்டே இருக்காது. ஏன்னா மூணாம் இடத்துல ராகு சுக்கிரன் இருந்தால் அந்த மாதிரி, மூணாம் இடத்துல ராகு சுக்கிரன் இருந்தால் முயற்சி ஸ்தானம். என்னங்க பார்த்தீங்கன்னா சில பசங்களாம் பார்த்தீங்கன்னா முட்டிக்கிட்ட பேண்ட்டு கிழிஞ்சிருக்கும், கீழே கிழிஞ்ச மாதிரி இருக்கும், வெட்டி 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 விட்டு ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு பேஷனாக போட்டிருப்பாங்க. அது அந்த பையனுக்கு பிடிக்குங்க. நல்ல ட்ரெஸ்ஸு, சூப்பரான ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துக்கணும் வச்சுருப்பாங்க. ஆனால் அவர் போடவே மாட்டார். இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். அந்த சாதகத்தை பார்க்கும்போது சுக்கிரன் மூணாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலோ, சுக்கிர திசை ஓடுது, ராகு கூட சேர்ந்து இருந்தாலோ அந்த ராகு தான் ஈர்க்கும். அந்த சின்ன பையனுக்கு மொபைல் வேணுமா? அவன் எனக்கு மொபைல் வேணும், எனக்கு என்ன நான் மொபைல் கண்டிப்பாக வேணுமா? ஏன்னா மூணாம் இடம் அல்லவா, இன்டர்நெட்டை தகவல் தொடர் அல்லவா, அதை சுக்கிரனோட வந்து ராகு இருக்குல்லவா, இது செய்வார். சரி, ஒரு 55 70 55 வயசுங்க, 55 வயசு ஏழாம் இடத்துல வந்து ராகு சுக்கிரன் இருக்குது. அவரோட லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல ராகு சுக்கிரன் இருக்குது, சுக்கிர திசை ஓடுது. அதாவது சின்ன வயசில் இல்லாததெல்லாம் இப்போ போடுறாருங்க. இப்போலாம் பேண்ட் செட் தான் போடுவார். பேண்ட் செட்லாம் 10 செட்டு தைச்சி வச்சுருக்காரு, 10 செட்டு டிசைன் டிசைனாக வச்சுருக்காரு. டிசைன் டிசைன் தான் போட்டு போவார். அவங்க வீட்டில் எல்லாம் சொல்லுவாங்க, சின்ன வயசுலலாம் வேட்டி கட்டிகிட்டு இருந்தீங்க, இப்போ வயசான காலத்தில் இப்படி பேண்ட்டு போட்டு போகிறீங்களே வர்றீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னுடைய உத்தியோகம், நான் போகிற இடம் அப்படி, நான் அப்படி தான் அங்கே இருந்தாகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் போவார். இது பாருங்களேன், அவங்கள மாற்றலாம் முடியாதுங்க. அழகாக தைச்சி போட்டு போவாருங்க பேண்ட் ஷர்ட்டு நீட்டாக. என்னங்க 50 வயசு ஆகுதுங்க, அழகாக தைச்சி போட்டு போவார். ஆனால் வந்து அந்த வேட்டி சட்டை இதெல்லாம் கட்ட முடியாது அவங்கள. அவர் யூஸ் பண்ணலைங்கிறார், எனக்கு வேண்டாம், என்னால் அது உடுத்த முடியாது அப்படிங்கிறார். ஏன்னு கேட்டால், நான் 3 மொபைல் கொண்டு போகிறேன், மொபைலில் 2-3 மொபைல் நான் எங்கே வைக்கட்டும், வேட்டி கட்டினா வைக்க முடியுமா, இதுனா ஈஸியாக வைக்கலாம், ஈஸியாக எனக்கு தவுள் தொடரெலாம் டக்கு டக்குன்னு. ஏன்னா பாருங்கள், மூணாம் இடத்துல வந்து சுக்கிரன் ராகு இருந்தாலும் மொபைல் இன்டர்நெட் தகவல் தொடர்பு. ஏழாம் இடத்துல வந்து, ஏழாம் இடங்கிறது நண்பர், கூட்டாளி, பார்ட்னர், இந்த மாதிரி இடத்துல வந்து ராகு சுக்கிரன், சுக்கிரன் திசை ஓடுது. பாருங்கள், எவ்வளோ மொபைல் வச்சுருக்காரு, இன்டர்நெட்டு, நிறைய தகவல் தொடர்பு, நண்பர்களாம் நிறைய இருக்கிறாங்க. ஃபைனான்ஸ் பார்ட்னர், பயனர், நிறுவனர் நிறைய இருக்கிறாங்க. அவரே சொல்லுவார், நான் இவ்வளோ வயசுக்கு அப்புறம் தாங்க சம்பாரித்து முன்னுக்கு வந்துக்கிறேன், இவ்வளோ வயசுக்கு அப்புறம் தாங்க சம்பாதிக்கிறேன், இதுக்கு முன்னாடியே கிடையவே கிடையாதுங்க அப்படி சொல்லுவார். ஏன்னா அவருக்கு இறைவன் கொடுத்தது வந்து சுக்கிர தசை ஏழாம் இடத்துல இருக்குது, ராகுவோட சேர்ந்து இருக்குது. அப்போ ஆண்டிகேப் ராகுவோட சேரும்போது எவ்வியாக தூக்கி விடுது, எவ்வியாக அவரை பணக்காரனாக்குது, எவ்வியாக வந்து நகை நட்டெலாம் போட வைக்குது, எவ்வியாக புது புது ட்ரெஸ் தான் போடுவார், டெய்லி ஒரு ட்ரெஸ் தான் போடுவார், அப்படி தான் போட்டு போவார் வயசானவர். பாருங்களேன், காரு டிரைவர் இருக்கிறாங்க, இவருக்கு ட்ரெஸ் மாதிரி வெளியே வந்தாருன்னா டிரைவர் வண்டி எடுப்பார், கொண்டு ஆஃபீஸ் விடுவாங்க. எங்கெங்கே போகணுமோ அங்கங்கே பூரா போயிட்டு நல்லா வந்து இறக்கிட்டு போவாங்க. வீட்டில் பெரும்பாலுமே நீட்டாக தான் இருப்பார். ஏன்னா சுக்கிரன் அல்லவா, ஏழாம் இடத்துல வந்து லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரனும் ராகுவும், சுக்கிர திசை ஓட்டு ராகுவோட சேர்ந்து எப்படி இருப்பார், எவ்வியாக இருக்கார். நான் கணக்கு போட்டேன், இவரோட சாதகத்தை வந்து சுக்கிரன் வலுவாக இருக்கிறாங்கம்மா, சுக்கிரனோட ஆதிக்கு போகிறது தான் இவர் ட்ரெஸ் போடுறாரு, நீங்கள் பயப்படாதீங்க, அவர் அப்படி தான் போடுவார், நீங்கள் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படி சொல்லி. அதாவது அது பாருங்கள், ஒரு ட்ரெஸ் போடுறதுலேயே சாதகம் எப்படி இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி. அதாவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் 95 14 77 10 74. வாழ்க வளமுடன்.